இப்ப வரைக்குமே இந்த மிதுன் ராசிக்காரர்களுடைய கண்கள்ல கண்ணீர் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவர்கள் சேர்ந்து இவர்களுடைய வாழ்க்கையில கண்ணீரை கொடுத்து காயப்படுத்தியிருக்காங்க இவர்கள் மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகள் தெரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கிட்டாலும் இவர்கள் திருந்திடுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க மறுபடியும் மறுபடியும் மற்றவங்களுக்கு உதவி செய்வது அவர்களுக்கு என்ன தேவையோ கேட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பதுன்னு எப்போது பார்த்தாலும் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இந்த ஒரு தவறை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க மற்றவர்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்கறது கிடையாது இவர்கள் ஏன்னா இவங்களை நிறைய நபர்கள் ஏமாற்றியிருக்காங்க இருந்து பணத்தை மற்ற விஷயங்களை பறிச்சிருக்காங்க இவர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணமாக இருந்தாலும் நட்புடை வள்ளலாக இருந்தாலும் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை மற்றவங்க யாரும் புரிஞ்சுக்காம இவர்கள் எப்பவுமே காயப்படுத்துறது தான் மு முழு முயற்சியாகவே இருந்திருக்காங்க இப்போ வரைக்குமே அப்படிப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில் தான் இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் அந்த மாற்றம் என்பது நிகழும்மா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியாக இருந்துச்சு இவர்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமா முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் வருகின்ற காலங்களில் இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையப் போகுது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லது நடக்கப் போகுது என்பதை பற்றி நம்ம தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெல்லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் மிதுன ராசிக்கார நேர்களை முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன தெளிவாக மாற்றத்தை ஏற்படுத்த போகுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொலைச்ச அந்த செல்வமும் இழந்த செல்வங்களும் உங்களை தேடி வர போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை செல்வ கஷ்டங்கள் என்பது மொத்தமாகவே தீர்ந்து இனி வரவே வராத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க முக்கியமா இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த செல்வத்திலான தீர்வுன்றது கிடைப்பதோடு இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே ஒரு சில நேரங்கள்ல தேவையில்லாத பிரச்சனை என்பது ஏற்பட்டு அதற்கான முற்றிலுமான தீர்வும் என்பதும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் எத்தனையோ நாட்கள் இந்த மிதுன் வாழ்க்கையில அந்த நாளை கடக்க முடியாம அந்த நாளையே நின்று இருக்காங்க இந்த செல்வ பிரச்சனையால ஏன்னா ஒரு நாள் செல்வ கஷ்டம் வந்தா இது யார் நாளுமே கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க ஆனா ஒவ்வொரு நாளுமே வருது செல்வ கஷ்டம் அப்படின்ற போது என்ன செய்வதுன்னே தெரியாம அந்த இடத்துல வேற இடத்துக்கு போக முடியாம அதே இடத்துல நிக்க வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டுருச்சு இவர்களுக்கு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் எல்லாமே மாற்றங்கள் நடக்கும் இனி இந்த மிதன் ராசிக்காரர்கள் முந்தி நடந்த விஷயத்த நினைச்சு இப்ப வருத்தப்படவோ இல்ல இவங்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வத்தாளான கஷ்டங்கள் மறுபடியும் வருமோ அப்படின்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டங்கள் முழுவதுமாக தீரப்போகுது அது மட்டும் இல்லங்க இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே இவங்க யாரை நம்புறதுனே தெரியாம ரொம்ப குழம்பு போய் தான் இருக்காங்க மன செலவுகள் ரொம்ப வேதனைப்பட்டு இருக்காங்க ஏன்னா நம்மளும் எல்லாருமே ஏமாத்திட்டாங்க முக்கியமா இவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் மற்ற விஷயங்களை பறிச்சுட்டு இவர்களை ஒன்றுமே இல்லாத ஒரு நபராக விடணும் இவர்கிட்ட எந்த ஒரு நல்லதும் நடக்கக்கூடாதுன்னு தான் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நினைக்கிறாங்க ஆனா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மட்டும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் மற்றவங்களால நினச்சிடணுன்ற எண்ணத்துல இருக்கிறாங்க ஆனா எந்த ஒரு விதத்திலையும் அது உங்களுக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கலங்க இப்ப வரைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்தித்து வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்து இருக்கார்கள் இந்த ராசி ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ராசியுடைய வாழ்க்கையில அந்த இழப்புகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மாற்றங்கள் என்பது நடக்கும் ரொம்ப நாளா வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் முக்கியமா இவங்க வேலை தேடி அலைஞ்சி எத்தனையோ நாட்கள் பார்த்தீங்கன்னா கடந்துட்டாங்க ஆனா இப்போ வரைக்கும் ஒரு நல்ல வேலையோ இல்லை இந்த ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல வேலைன்றது கிடைக்கவே இல்லைங்க இவர்கள் என்னதான் இந்த அளவுக்கு தேடி கஷ்டப்பட்டு அந்த வேலைக்காக முயற்சி பண்ணாலும் இவர்கள் நினைப்பது போல் இவர்களுக்கான அந்த வேலைன்றது இன்றைய நிமிஷம் வரைக்கும் கிடைக்காம வேலையை தேடி தேடி அலையிறாங்களே தவிர முழுமையான ஒரு வேலை நல்ல வேலை அப்படின்றது கிடைக்கல அது மட்டும் இல்லைங்க முதன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா எப்போதும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு போகணுன்றது ரொம்ப பெரிய ஒரு ஆர்வமாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நினைச்சிருக்கக்கூடிய அந்த அரசு சம்பந்தப்பட்ட வேலை அப்படின்றது உங்களுக்கு கிடைப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்குது அதனால் நீங்கள் நிறைய விஷயத்த போட்டு குழப்பிக்காமல் இருங்க மிதன வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் அந்த அரசு உத்தியோகம் கிடைத்து மனசாராகவே சொல்கிறேங்க இவள் நாள் வரைக்கும் தொலைச்ச வாழ்க்கையை மறுபடியும் மீட்டெடுத்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்பார்கள் இவர்கள் இதையடுத்து தொழில லாபமே இல்லைன்னு பல வருஷங்களா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தொழில லாபம் கிடைச்சிச்சு ஆனால் திடீர்னையும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பிரச்சனைகளால தொழிலில் மிகப்பெரிய நட்சத்தை சந்திச்சிட்டேன் சாமி இப்போ வரைக்கும் ஏற்பட்ட அந்த இருந்து தீர்வுகளும் கிடைக்கல அந்த தீர்வுகள் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் எனக்கு கிடைக்கல அதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நீங்க நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராசனுடைய வாழ்க்கையில தொழில நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும் முக்கியமாக நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுடைய தொழில லாபத்தை செல்வத்தில் திப்பு லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும் நீங்களே நம்பியிருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு ஒரு லாபத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில காணுவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது தற்போது இருக்கு இனி நீங்க முந்தி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு செல்வ கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் ஏற்படும் உறுதியாகவே மாறப்போகுது நீங்க இனி இதை பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்க வேணாம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை திருமண வாழ்க்கை எப்படி தான் இருக்கும் சாமி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே எங்களுக்கு ரொம்ப சண்டையும் சச்சரவாக தான் இருக்கு நான் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் என்னுடைய மனைவி புரிஞ்சுக்க மாட்டிக்காங்க நான் சொல்லக்கூடிய இப்போ ஏற்றுக்கூட இல்லை அவங்க சொல்றதை நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஏன் இப்படி இருக்காங்க என்னுடைய மதிப்புக்கு என்னுடைய மனசுக்கு மரியாதை யாருமே கொடுக்க முடியிக்கிறாங்களே அதற்கான தீர்வுகள் கிடைக்குமான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மிதிரன் ராசிக்காரர்கள் ஏன்னா இவர்களை எல்லா இடங்களையுமே ஒவ்வொருத்தரும் அவமானப்படுத்துவது தேவையில்லாத வார்த்தைகளால் பேசி ரொம்பவே காயப்படுத்துவதும் நிறைய பண்ணிருக்காங்க இப்ப வரைக்குமே இவர்கள் ஏன்டா இப்படி பண்றாங்க நம்ம கிட்ட மட்டும் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு கண்ணீர் கிட்டு இருக்காங்க ஆனால் இனி இப்படிப்பட்ட கண்ணீர் தொழில்களும் கஷ்டங்களும் இவருடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக தீரும் முக்கியமா நீங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் வேற ஒரு சில விஷயங்களை நினைச்சு மனசாரவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க நீங்க எதெல்லாம் இழந்துட்டு ரொம்ப தனியா தவிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறும் இவருடைய மிதன் ராசிக்காரர்கள் மத்த விஷயங்கள் நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்கி கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்கணும் முக்கியமா எனக்கு இன்னும் திருமணமே நடக்கல சாமி நானும் பல நாட்கள் ஆச்சு பல ஆச்சு வருஷங்களும் கடந்து போச்சு ஆனா திருமண பாக்கியம் எனக்கு அமையவே இல்லை எனக்கு திருமண வாக்கியமே அமைவதற்கான வாய்ப்புகளே இல்லை சாத்திய இல்லைன்னு நிறைய வர்த்தப்பட்டீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண பாக்கியத்தை பெற்று சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள் இந்த மிதனராசிக்காரர்கள் இனி திருமணம் இல்லை திருமணம் நடக்கலன்ற எந்த ஒரு வருத்தமும் உங்களுக்கு தேவையில்லைங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு திருமண வாய்ப்பு பெற்று சந்தோஷமாக இருப்பீர்கள் அந்த திருமண வாழ்க்கையில் ஏன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு சில வாழ்க்கையில வாழ்க்கையில் ரொம்ப பெரிய துன்பத்தை சந்திச்சிருப்பாங்க அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது உங்களுடைய இருந்து முழுவதுமாக நீங்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயம் வருகின்ற காலங்களில் ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் அமைத்துப்பதோடு உங்களுக்காக உங்களுக்காக பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையின் மூலியமாக இன்னமும் மாற்றங்கள் என்பது நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை பார்த்தும் பயப்பட வேண்டாங்க உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்களை விட இனி வரக்கூடிய விஷயங்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நிச்சயமாக சொல்ல முடியுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைன்றது நீங்கள் நினைச்ச மாதிரி மாறப்போகுது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எல்லா விஷயத்தையும் பார்த்து பயந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் இழப்புகளும் துன்பங்களும் தான் இருக்கும் அதை நீங்கள் மாற்றிக்கிட்டாலே போதும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களை பார்க்க முடியும் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்கள் எப்படின்னு பார்த்தோம் முக்கியமா இந்த ராசிக்கார்கள் இந்த ஒரு பரிகாரத்தை சரியா செஞ்சு முடிக்கலாங்கன்ற போது இதனால் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு துன்பங்களும் ஆனால் கூட நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல நிறைய விதமான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருக்கு அதற்கான தீர்வுகளுமே இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செய்றீங்க அப்படின்ற போது அதாவது ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரமத்தை நீங்க செய்யறீங்கன்ற போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படி என்ன பரிகாரம்ன்றதோ நான் சொல்றேன் நீங்க இந்த ரெண்டு விஷயங்கள் எதனாலும் சொல்ல அப்படின்னா ரெண்டு பரிகாரத்தை சொல்ல போகிறோம் அதுல உங்களுக்கு எது தோதுவா இருக்கோ அதை செய்யுங்க மிதன ராசி அதிபதினா அது புதன் பகவான் கடவுளாக விஷ்ணு பகவான் இருக்கிறாங்க நீங்க விஷ்ணு பகவானை வணங்கிட்டு வாரத்துல ஒரு நாள் அது என்னைக்கா இருந்தாலும் சரிங்க வாரத்துல ஒரு நாள் விஷ்ணு பகவானை வணக்கிட்டு விஷ்ணு பகவானுடைய மந்திர சொற்களையும் வீட்டில ஒரு தீபத்தையும் ஏற்றுங்க விஷ்ணு பகவானுடைய போட்டோ ஒன்று இல்லைன்னா கோவிலுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வாங்க விஷ்ணு பகவான் நினைச்சு மந்திர சொற்களையும் சொல்லிட்டு வாங்க இது எளிமையா செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படி இல்லைன்னா வருகின்ற இந்த மாசத்துல இருக்கு பார்த்தீங்களா ஜனவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள் இருக்கு அந்த பௌர்ணமி நாள்ல நீங்க மறந்துடாம உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்கே குலதெய்வ கோவிலை வேண்டிட்டு வாங்க நிச்சயமாக உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வர்றேங்கிற போது இவ்வளோ நாள் வரைக்குமே மாறாத உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள்னா அது இந்த நாள் தாங்க இப்படிப்பட்ட நாட்களில் குலதெய்வத்தை போய் வேண்டிட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு முக்கியமாக ஏதாவது அங்கே இருக்கக்கூடிய குலதெய்வ கோவிலுக்கு உபகரணங்கள் வாங்கி கொடுத்துட்டு அது என்னை இல்லை போல் இந்த போன்ற விஷயங்கள்ல ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இதுவே மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நாள் வரைக்குமே எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை நல்லது நடக்கலன்னு நீங்க வருத்தப்பட்டு இருக்கலாம் ஆனா இனி அதற்கான தீர்வுகள் மாற்றங்கள் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்வது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் நிச்சயமா சொல்றங்க இது உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும் எத்தனையோ பரிகாரங்கள் நீங்கள் இதற்கு முன்பு செஞ்சிருக்கலாம் அப்பெல்லாம் மாறாத வாழ்க்கை இந்த ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா மிதனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நடதே நடக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு துன்பங்களும் பெரிய அளவிலான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நடதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்